Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி எப்போது ஒரு வாழ்க்கை பற்றி உன்னிடம் சொல்ல வந்தேன். உனக்கு எதிராக அமையப்போகும் வாழ்க்கையை பற்றி உன்னிடம் சொல்லி அதை உனக்கு சாதகமாக்கி தர வேண்டும் என்று தான் இந்த நேரத்தில் நான் அவசரமாக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வேலை இருக்கிறது என்று நேரத்தை எனக்கு கொடுக்காமல் தாண்டி சென்றாய் என்றால் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சிக்கலில் மாட்டிக்கொள்வாய். அதுபோல இந்த வலைக்கும் உனக்கு எதிராக மாறிவிடும். இதில் வெற்றியை கொடுக்கத்தான் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் அணு அளவுக்கு கூட யோசித்து விடாமல் முழுமையாக இந்த வாழ்க்கையை கேட்டு உன் அன்னையிடம் இருக்கும் வெற்றியை நீ பெற்றுக்கொண்டாய் என்றால் உன் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை நீ காணப்போகிறாய் என்று அர்த்தம். இந்த பிரச்சனை உனக்கு தேவையற்ற பிரச்சனை தான். ஆனால் இதை உனக்கு கொடுப்பவர்களுக்கு உன் வாழ்வை இழக்கச் செய்வது மிகப்பெரிய ஒரு வேலையாக கையில் எடுத்து அதில் வெற்றியும் பெற வேண்டும் என்று நினைத்து இந்த பிரச்சனையை உனக்கு கொடுத்து வழக்கு அந்த வழக்கு வரை இழுக்க தயாராகிவிட்டார்கள். அவர்கள் எண்ணத்தோடு ஈடு ஈடு ஏற்ற நீ எப்போதும் தயாராக இருந்து விடாதே. பிரச்சனைகளை கொடுத்து உன்னை எடுக்கத்தான் ஒவ்வொரு வார்த்தைகளாக வெளிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஏற்றபடி உன் மனதில் அமைதி இல்லாமல் நீயும் வார்த்தைகளால் கொட்டிவிட்டாய் என்றால் உன் பிடி அவர்களுக்கு சிக்கிக்கொள்ளும். பிறகு அந்த பிடியில் இருந்து உன்னை எவராலும் தப்பிக்க முடியாது. அந்த வாய்ப்பை அவர்களுக்கு கொடுத்த கொடுத்து விட்டாலும் கொடுத்து விடாமல் அவர்களின் வார்த்தைகளை உன் செவிகளில் போட்டு விடாமல் உன் காதுகளையும் பொத்திக்கொண்டு அமைதியாக இரு. உனக்கு யார் என்ன கெடுதல் செய்தாலும் நீ அவர்களுக்கு பதிலளித்து விடாமல் நீ அந்த வாழ்க்கை நீ அந்த வழக்கை என்னிடம் ஒப்படைத்து விடு. யாருக்கும் எந்த நேரத்தில் என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ நான் கொடுத்து விடுவேன். மாறாக எனக்கு பதிலாக நீ அவர்களிடம் பேசிவிட்டால் எனக்கு அங்கு வேலை இல்லாமல் போய்விடும். பிறகு அத்தனை முழு பொறுப்பையும் உன்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு தான் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பேன். உருவாக்கி அந்த அந்த நிலைமையை உருவாக்கி விடாமல் எந்த இடத்தில் பேச வேண்டுமோ, எந்த இடத்தில் அமைதியாக இருக்க வேண்டுமோ பொறுமையாக நீ இருப்பது மிகவும் அவசியம். அமைதியாக போய்கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் சூறாவளி காற்றாக வரப்போகும் இந்த குடும்பம் உன்னை இழக்கக்கூட நிலையில் எடுத்து வைத்து விடுவார்கள். நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். ஆரம்பத்தில் நல்லவர்களாக பழகினாலும் போக போகத்தான் அவர்களின் நிஜகுணம் உனக்கு தெரிய வந்து இப்போது அவர்களிடத்தில் நீ விலகி இருக்க ஆரம்பித்தது போதுதான் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தையும் போட்டு உன்னை இந்த நிலைக்கு தள்ளி வைத்து உன்னை வேடிக்கை பார்க்க வேண்டும் என்ற திட்டம் போட்டிருக்கின்றார்கள். தேவையற்ற பிரச்சனைக்காக இத்தனை தூரம் அவர்கள் உன்னை நினைப்பதன் காரணமாக தெரிகிறதா?
உன் வாழ்வாதாரத்தை கெடுக்கவும் உன்னுடைய கௌரவத்தையும் அழிக்கவும் தான் இந்த திட்டம் போட்டுகிறார்கள் என்பதனை நீ முழுமையாக தெரிந்து கொண்டு அமைதியாக இருந்துவிடு. தண்ணீர் பெரிய வார்த்தைகளை அதை நீ கேட்டாலும் சரி, பிறகு என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் சரி, எதற்குமே உன்னுடைய உணர்வை வெளிப்படுத்தாமல் அமைதியாக இருந்து விடுவதற்காக செல்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டு வாழ்வை காப்பாற்றிக்கொள். இல்லை என்றால் அவர்கள் நினைப்பது நடந்துவிடும். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இதில் உங்களுக்கு விட்ட பிறகு காப்பாற்றுங்கள் என்று கூறினால் நான் வரமாட்டேன். நான் வரும்போது எதற்காக வருகிறேன் என்று தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்வை காப்பாற்றிக் கொள்வது புத்திசாலித்தனம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.